வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு கட்டத்துல நான் ஏன் மத்தவங்கள மாதிரி இல்ல, இல்லனா நான் எதுக்காக இங்க இருக்கேன், என் வாழ்க்கையோட நோக்கம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கும்.
கண்டிப்பா. சில சமயம் ரொம்ப தனிமையா உணர்ந்திருப்போம்.
ஆமா, இந்த உலகத்தோட நம்மால ஒன்றவே முடியலையேன்னு தோணும்.
உண்மைதான். இந்த கேள்விகள்லாம் தான் பல தத்துவங்களுக்கும் ஆன்மீக தேடல்களுக்கும் முதல் படி.
நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த யூடியூப் வீடியோ இந்த கேள்விகளுக்கு ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான பதிலை தேடுது.
ஆமா, ஒருவேளை நீங்க வித்தியாசமா உணர்றதே உங்களுடைய ஒரு சிறப்பு தகுதியா இருக்கலாம்னு இந்த ஆதாரம் சொல்லுது. மேற்கத்திய எழுத்தாளர் பிரியானா வைஸ்டின் கருத்துக்களையும் நம்மோர் கர்மவினை மறுபிறவி தத்துவங்களையும் இது இணைச்சு பேசுது.
அதுதான் இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, அப்போ அந்த பெரிய கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாமா? ஆன்மாக்கள் ஏன் திரும்ப திரும்ப இந்த பூமியில பிறக்குது? இதுக்கு இந்த ஆதாரம் ஒரு 4 காரணங்களை சொல்லுது இல்லையா?
ஆமா, அந்த 4 காரணங்களை நாம இப்படி பிரிக்கலாம். முதல் காரணம் அனுபவங்களுக்காக.
அனுபவங்களா?
ஆமா, இந்த உலகத்துல நாம பணத்துக்கும் பொருளுக்கும் மதிப்பு கொடுக்கறோம். ஆனா ஆன்மா உலகத்துல அனுபவங்களுக்கு தான் மிக உயர்ந்த மதிப்புன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. குறிப்பா அன்பு, வலி, துரோகம் இந்த மாதிரி தீவிரமான உணர்ச்சிகளை மனித உடல்ல இந்த பூமியில மட்டும்தான் முழுமையா அனுபவிக்க முடியும்.
இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது ஒரு வீடியோ கேம்ல அடுத்த லெவலுக்கு போக பாயிண்ட் சேர்க்கிற மாதிரி ஆன்மா அனுபவங்களை சேர்க்குதுன்னு சொல்ல வராங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரம் அதையே தான் சொல்லுது. தோல்விகளும் கஷ்டங்களும் கூட அந்த வகையில ஒரு முக்கியமான அனுபவம் தான்.
அப்படியா?
ஆமா, வெற்றியை விட தோல்விகள் தான் ஆன்மாவுக்கு அதிக பாடங்களை கற்றுக் கொடுக்குமா. ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீடு கூட இதுல இருக்கு. வெற்றியிலிருந்து 10 விஷயங்களை கத்துக்கிட்டா தோல்விகளிலிருந்து 100 விஷயங்களை கத்துக்கலாமா.
100 விஷயங்களா?
ஏன்னா வலிதான் ஒருத்தரை ஆழமா சிந்திக்க வைக்குது, தன்னை தன்னை கேள்வி கேட்க வைக்குது. அந்த அனுபவம் தான் ஆன்மாவை பக்குவப்படுத்துது.
புரியுது. சரி, இது முதல் காரணம். அடுத்து இரண்டாவது காரணம் என்ன சொன்னீங்க? பிறர்க்காக பிறப்பது.
ஆமா.
இது கொஞ்சம் சினிமாத்தனமா கேக்குதே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னோட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி.
அது மாதிரியும் இருக்கலாம். ஆனா அதையும் தாண்டி ஆழமானது. சில ஆன்மாக்கள் ஒரு குறிப்பிட்ட ஆன்மாவுக்கு உதவுவதற்காகவோ, ஒரு குடும்ப கடமையை முடிக்கவோ, இல்ல ஒரு நண்பனுக்கு துணையா இருக்கவோ கூட பிறவி எடுக்கலாம்.
ஓ, அப்போ இது காதல் மட்டும் இல்ல.
இல்ல, இத ஒரு ஆன்மீக ஒப்பந்தம், அதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் கான்ட்ராக்ட் மாதிரின்னு வச்சுக்கலாம். ஒரு தாய் தன் குழந்தைக்காக, ஒரு குரு தன் சீடனுக்காக, இப்படி எந்த உறவுல வேணும்னாலும் இந்த நோக்கம் இருக்கலாம். இது அன்பு சார்ந்த ஒரு அர்ப்பணிப்பு.
சரி, மூணாவது காரணம் கர்ம வினைக்காக பிறப்புதுன்னு சொன்னீங்க. இது கொஞ்சம் நெகட்டிவா கேக்குதே.
ஆமா, வாழ்க்கைய பத்தி எந்த ஆழமான புரிதலும் இல்லாம கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு ஒரு பொருள் சார்ந்த வாழ்க்கையை மட்டுமே வாழ்ற ஆன்மாக்கள் இந்த வகையில வருவாங்க.
அவங்களுக்கு என்ன ஆகும்?
அவங்களுடைய முந்தைய செயல்களோட விளைவுகள் தான் அவங்களோட இந்த பிறவியை தீர்மானிக்குது. அவங்க ஒரு விதமான சுழற்சியில சிக்கியிருப்பாங்க. தெளிவான நோக்கம் இருக்காது.
ஓட ஓட ஒன்னும் புரியலன்னு ஒரு பாட்டு வரி வருமே, அந்த மாதிரி ஒரு குழப்பமான நிலையில இருப்பாங்கன்னு இந்த ஆதாரம் விளக்குது.
ஒரு சுழற்சி. அப்போ இவங்களுக்கு இதிலிருந்து வெளியே வர வழியே இல்லையா? அவங்க வாழ்க்கை முழுக்க இப்படியேதான் போகுமா?
நல்ல கேள்வி. வழி கண்டிப்பா இருக்கு. எப்போ ஒருத்தர் ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கு, இதுக்கு மேல ஏதோ இருக்கணும்னு தேட ஆரம்பிக்கிறாங்களோ,
அப்பவே அந்த சுழற்சியை உடைக்கிற முதல் படியை எடுத்து வைக்கிறாங்க.
கரெக்ட். அந்த தேடல் தான் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும்.
ஓகே. முதல் 3 காரணங்களும் தனிப்பட்ட ஆன்மாவோட பயணம், கடமை, கர்மா சம்பந்தப்பட்டது. ஆனா இந்த நாலாவது காரணம் உலக நன்மைக்காக பிறப்பது. இதுதான் இந்த விவாதத்தோட மையப்புள்ளின்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இதுதான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்லது ஒளியாளர்கள், அதாவது லைட் ஒர்க்கர்ஸ்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, இவங்களுடைய நோக்கம் தனிப்பட்ட தேவைகளை தாண்டியது. இந்த உலகத்துல இருக்கிற அறியாமை, துன்பம், எதிர்மறை எண்ணங்களுங்கிற இருளை நீக்கி அன்பு, கருணை, ஞானம்ங்கிற ஒளியை பரப்புவதற்காகவே பிறவி எடுக்கிற ஆன்மாக்கள் இவங்க.
அப்படியானா ஒருத்தர் அப்படிப்பட்ட ஒளியாளர் தானான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? நமக்கே தெரியாம நமக்குள்ள அப்படி ஒரு நோக்கம் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்காக இந்த வீடியோ ஒரு 20 அறிகுறிகளை பட்டியலிடுது. எல்லாத்தையும் பார்க்க நேரம் இருக்காது, ஆனா சில முக்கியமான கருப்பொருள்களை பத்தி பேசலாம்.
கண்டிப்பா. அந்த அறிகுறிகளை சில முக்கிய தீம்ஸா பிரிச்சு பார்க்கலாம். முதல் தீம் உள்ளார்ந்த ஞானமும் நோக்கமும். இந்த வகை ஆன்மாக்களுக்கு சின்ன வயசுல இருந்தே தங்களுக்குள்ள ஒரு பெரிய நோக்கம் இருக்கிற மாதிரி ஒரு உள்ளுணர்வு, ஒரு இன்ட்யூட்டிவ் ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். நான் இங்க சும்மா ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ வரல அப்படின்னு ஆழமா நம்புவாங்க.
இது ஒரு விதத்துல தனிமையையும் ஏற்படுத்துமே. மத்த பசங்க விளையாடிட்டு இருக்கும்போது இவங்க மட்டும் பிரபஞ்சத்தை பத்தி யோசிச்சுட்டு இருந்தா மத்தவங்களுக்கு இவங்க விசித்திரமா தெரியலாம்.
ஆமா, எப்படிடா உனக்கு இந்த வயசுலயே இதெல்லாம் தோணுது அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம்.
சரிதான்.
அது அடுத்த கருப்பொருளுக்கு நம்மை கொண்டு வருது. மற்றவர்களுடனான உறவு. இவங்க இயல்பாவே மத்தவங்களுக்கு உதவணும்னு நினைப்பாங்க, மத்தவங்களோட வலியையும் புரிஞ்சுக்குவாங்க.
ஆனா
ஆனா அதே சமயம் இவங்க பெரும்பாலும் தனிமையை விரும்புறவங்களா இருப்பாங்க, ஒரு லோனர் மாதிரி.
தனிமையா? எனக்கு இது கொஞ்சம் முரணா தெரியுது. மத்தவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறவங்க ஏன் கூட்டத்தை விட்டு விலகி இருக்கணும்?
இதுக்கு காரணம் இவங்க மத்தவங்களோட ஆற்றல்களால், அதாவது எனர்ஜியா ரொம்ப எளிதா பாதிக்கப்படுவாங்க.
எனர்ஜியா? அப்படின்னா?
அப்படின்னா ஒரு ரூம்குள்ள நுழையும் போதே அங்க இருக்கிற பதற்றத்தை உணர்றது, ஒருத்தர் எதுவும் சொல்லாமலே அவரோட சோகத்தை புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி நுட்பமான உணர்வுகள். இவங்களை எம்பேத்னு சொல்லுவாங்க.
ஓ,
இந்த திறன் ஒரு ஆசீர்வாதம் மாதிரி தெரிஞ்சாலும் அது எப்படி கையாள்றதுன்னு தெரியலன்னா அதுவே ஒரு பெரிய சுமையா மாறிடும்.
புரியுது. அதாவது மத்தவங்களோட உணர்ச்சிகளை ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி உறிஞ்சிக்கிறதுனால சீக்கிரமே மனசளவுல சோர்வடைஞ்சிடுவாங்க. அதனால தங்களோட ஆற்றலை ரீசார்ஜ் பண்ணிக்க அவங்களுக்கு தனிமை தேவைப்படுது.
மிகச்சரியா. இது அடுத்த ஒரு முக்கியமான கருப்பொருளுக்கு இட்டு செல்லுது. அது துன்பங்களின் நோக்கம்.
இந்த ஆதாரத்தின்படி இந்த ஒளியாளர்களோட இளமை காலம் பெரும்பாலும் ரொம்ப சவால்களோ கஷ்டங்களோ நிறைஞ்சதா இருந்திருக்கலாம்.
ஓ.
ஆனா ஒரு கட்டத்துல அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்குவாங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாம் அவங்கள காயப்படுத்த வரல, அவங்கள விழிப்படைய செய்ய, டு அவேக்கன் தெம் வந்திருக்குன்னு.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா கஷ்டப்படுற ஒருத்தர்கிட்ட போய் உன் கஷ்டம் உன்னை விழிப்படைய செய்யத்தான் வந்திருக்குன்னு சொன்னா அது சரியா இருக்குமா? இது வலிய நியாயப்படுத்துற மாதிரி இல்லையா?
இது வலியை நியாயப்படுத்துறதில்ல, வலியை தாண்டி அதுக்கு ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்க உதவுது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
சிக்கி ஆழமான கேள்விகளை கேட்காம ஒரு மேலோட்டமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம்.
இன்னைக்கு என்ன படம் ரிலீஸ், சாயங்காலம் என்ன சாப்பிடலான்னு.
ஆமா, அந்த துன்பங்கள் தான் உங்களை நிறுத்தி நான் யார், என் வாழ்க்கையின் நோக்கம் என்னன்னு கேட்க வச்சிருக்கு. ஒரு வைரத்தை பட்டை தீட்டுனாதான் அது ஜொலிக்கும், அந்த மாதிரி.
அருமையான உதாரணம். இது அவங்களோட வாழ்க்கை பணிங்கிற அடுத்த கருப்பொருளோட இணையுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவங்களோட முக்கியமான வேலையே மத்தவங்க தங்களுக்குள்ள இருக்கிற தெய்வீக ஆற்றலையும் உண்மையான சக்தியையும் உணர வைக்கிறதா இருக்கும். அவங்க ஒரு ஆசிரியரா, ஆலோசகரா, கலைஞரா, இல்ல ஒரு நல்ல நண்பரா கூட இருக்கலாம்.
இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த ஒரு விஷயம், இவங்க நினைத்ததே அடையும் சக்தி வாய்ந்தவங்களா, ஒரு பவர்ஃபுல் மேனிஃபெஸ்டரா இருப்பாங்கன்னு சொன்னது. ஆனா அது ஒரு வரமாகவும் சாபமாகவும் இருக்கலாம்னு இந்த ஆதாரம் எச்சரிக்குதே, அது ஏன்?
அது ஒரு இரண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. அவங்க எதை ரொம்ப ஆழமா தீவிரமா நினைக்கிறாங்களோ அதை அவங்களால நிஜ வாழ்க்கையில உருவாக்க முடியும்.
அப்போ அது நல்லதுதானே?
நேர்மறையான விஷயங்களுக்கு அது ஒரு வரம். ஆனா அவங்க பயத்திலேயோ கோபத்திலேயோ சந்தேகத்திலேயோ மூழ்கி இருந்தா
அந்த எதிர்மறையான விஷயங்களையும் அவங்க வாழ்க்கையில ஈர்த்துடுவாங்க.
ஆமா, அதனால அவங்க தன்னோட எண்ணங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அது ஒரு பெரிய பொறுப்பு.
சரி, கடைசி கருப்பொருள் பழைய ஆன்மா, அதாவது ஓல்டு சோல் இயல்பு. இதுக்கு என்ன இருக்கும்?
இதுக்கு அர்த்தம், அவங்க உடம்பு இளமையா இருந்தாலும் அவங்களோட ஆன்மா பல பிறவிகளை தாண்டி வந்திருக்கும். அதனால அவங்ககிட்ட ஒரு விதமான முதிர்ச்சியும் அமைதியும் இருக்கும். அவங்களுக்கான உண்மையான குழுவை, அதாவது ஒத்த எண்ணம் கொண்டவங்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினமா இருந்திருக்கும்.
இதுல இன்னொரு ஆச்சரியமான அறிகுறி சொல்லப்பட்டிருக்கு. மத்தவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்க பேசாமலேயே புரிஞ்சுக்குவாங்களாம். இதுக்கு இந்த வீடியோ திருக்குறள்ல இருந்து குறிப்பறிதல் அதிகாரத்தையே மேற்கோள் காட்டுது. இது உண்மையிலேயே என்ன ஃபேசினேட் பண்ணுச்சு.
ஆமா, குறித்தது குறாமை கொள்வாரோடு ஏனை உறுப்போர் அணையரால் வேறுன்னு ஒரு குறள்.
அதோட அர்த்தம்?
ஒருத்தர் சொல்லாமலே அவருடைய குறிப்பால உணர்றவங்க பார்க்கறதுக்கு மத்த மனிதர்களை போல உறுப்புகள் இருந்தாலும் அறிவோட தரத்துல ரொம்பவே உயர்ந்தவங்கன்னு திருவள்ளுவர் சொல்றார். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்த நுட்பமான அறிவை பத்தி எவ்வளோ அழகா சொல்லியிருக்கார் பாருங்க.
அப்போ இந்த அறிகுறிகள் எல்லாம் ஒரு பெரிய நோக்கத்துக்கான அடையாளங்கள்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
சரி, இதையெல்லாம் ஒரு பெரிய படமா பார்த்தா இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த ஒளியாளர்கள் இப்போதான் அதிகமா வராங்களாம். காலத்துக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
ஆமா, அங்கதான் இந்த ஆதாரம் இன்னும் ஒரு படி மேல போகுது. வெவ்வேறு காலகட்டங்கள்ல வெவ்வேறு வகையான ஆன்மாக்கள் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக பூமிக்கு அனுப்பப்படுறதா ஒரு கோட்பாட்டை முன்வைக்குது.
சொல்லுங்க, கேட்கவே ஆர்வமா இருக்கு.
1900க்கும் 1950க்கும் இடையில தேவர்கள் வகையைச் சேர்ந்த ஆன்மாக்கள் அதிகமா பூமிக்கு வந்ததா இந்த ஆதாரம் சொல்லுது. இவங்க நாடு, இனம், மொழி, கொள்கைன்னு ஒரு விஷயத்துக்காக தங்களையே தியாகம் செய்யக்கூடியவங்களா இருந்திருக்காங்க.
நம்ம சுதந்திர போராட்ட வீரர்களை போல.
ஆமா, உலக போர்கள்ல சித்தாந்தத்துக்காக போராடினவங்க, இவங்களையெல்லாம் இந்த வகையில சேர்க்கலாம்.
ஓகே, அப்போ இப்போதைய காலகட்டத்துல?
இப்போதைய காலகட்டத்துல சித்தர்கள் மற்றும் ஜீவன் முக்தர்களோட சீடர்கள் வகையைச் சேர்ந்த ஆன்மாக்கள் அதிகமா வந்திருக்காங்களாம்.
அதனாலதான் இன்னைக்கு நம்ம பாக்குற பல இளம் ஆன்மீக பேச்சாளர்கள் உருவாக்கியிருக்காங்களா?
ஆமா, இந்த ஆதாரம் அப்படிதான் ஒரு விளக்கமும் கொடுக்குது. ஆனா இதுல ஒரு விமர்சனமும் இருக்கு. சிலர் பழைய குருமார்களோட கருத்துக்களை அப்படியே திரும்ப சொல்றாங்களே தவிர புதுசா எதுவும் சொல்றதில்ல, என் குரு பெரியவர், உன் குரு பெரியவர்னு பழைய சண்டைகளை தொடர்றதாவும் ஒரு பார்வை இருக்கு.
இதே காலகட்டத்துல சக்தி சத்தர்கள்னு இன்னொரு வகையும் வந்திருப்பதா சொல்லுது இல்லையா? அதுவும் இன்னைக்கு பெண்கள் பெரிய பதவிகளுக்கு வர்றதுக்கும் தொடர்பு இருக்குன்னு ஒரு பெரிய தாவலை செய்யுதே இந்த ஆதாரம்.
ஆமா, சக்தி சத்தர்கள்னா ஒரு பொதுவான நோக்கத்துக்காக கூட்டமா வர்ற ஆன்மாக்கள். இந்த ஆதாரம் சொல்ற ஒரு சுவாரஸ்யமான கருத்து என்னன்னா, இப்போதைய காலகட்டம் பெண் ஆற்றல், அதாவது சக்தி எழுச்சி பெறும் காலம்னு நம்பப்படுறதால பல உயர்நிலை ஆன்மாக்கள் இப்போ பெண் உடல்கள்ல பிறந்து தலைமை பொறுப்புகளுக்கு வர்றாங்கன்னு ஒரு விளக்கத்தை கொடுக்குது.
இது ஒரு சுவாரஸ்யமான கோட்பாடு தான். அப்போ இப்போ பிறக்கிற குழந்தைங்க அவங்க எந்த வகை?
இப்போ வர்றவங்க அருளாளர்கள்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க ரொம்ப உயர்நிலை ஆன்மாக்கள். ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு புதிய உணர்வு நிலையை பூமியில நிலைநிறுத்துறதுக்காக வராங்கன்னு நம்பப்படுது.
அதனாலதான் இப்போ இருக்கிற சின்ன குழந்தைங்கள் கூட ரொம்ப ஆழமான கேள்விகளை கேக்குறாங்களோ? கடவுள் எங்க இருக்கார், செத்துட்டா எங்க போவோம்னு.
ஆமா, அவங்க கேட்கிற கேள்விகள் இந்த உயர்நிலை ஆன்மாக்களோட வருகைக்கான அறிகுறியா இருக்கலாம்னு இந்த ஆதாரம் குறிப்பிடுது.
அப்போ இந்த வெவ்வேறு வகை ஆன்மாக்களோட வருகை உலக உணர்வு நிலையில ஒரு திட்டமிட்ட மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான முயற்சி மாதிரி தெரியுது.
இந்த ஆதாரம் அதைத்தான் ஆணித்தரமா நம்புது. இது ஒரு பெரிய பிரபஞ்ச அளவிலான திட்டம்.
சரி, நாம இப்போ நிறைய விஷயங்களை பார்த்தோம். ஆன்மாக்கள் பிறக்கிறதுக்கான காரணங்கள், ஒளியாளர்களோட அறிகுறிகள்னு. இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஒருத்தர் யோசிக்கலாம், நான் இந்த வகையில பொருந்துறேனா இல்லையான்னு. ஆனா இந்த வீடியோவோட உண்மையான நோக்கம் உங்களை ஒரு பெட்டிக்குள்ள அடைக்கிறது இல்லைன்னு தோணுது.
நீ சொல்றது ரொம்ப சரி. இது ஒரு அடையாள அட்டை கொடுக்கறதுக்கான பயிற்சி இல்ல. இதோட மைய செய்தி என்னன்னா, உங்களுடைய தனிப்பட்ட போராட்டங்களும் மத்தவங்கள விட்டு வித்தியாசமா உணர்றதும் உங்களுடைய குறைகள் இல்ல.
அது ஒரு பெரிய நோக்கத்துக்கான அறிகுறிகளா இருக்கலாம்.
ஆமா, இது உங்க கடந்த காலத்தை, உங்க காயங்களை ஒரு விதமான பயிற்சியாக, உங்களை விழிப்படைய செய்த ஒரு கருவியாக பார்க்க வைக்குது. இது ஒரு சக்தி வாய்ந்த பார்வை மாற்றம்.
அப்படியானா இந்த விவாதத்துல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
நீங்க இந்த 20 அறிகுறிகளோட பொருந்தி போனாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, இந்த ஆதாரத்தோட ஒரு கருத்து நம்ம எல்லாருக்குமே பொருந்தும்.
அது என்ன?
அதுதான் பழைய கர்மவினையோட பேட்டர்னை உடைத்து, அதாவது பிரேக் the pattern, ஒரு புதிய உயர்ந்த உணர்வு நிலையை அடைய வேண்டும்ங்கிறது.
ஆமா, இதுதான் இந்த முழு விவாதத்தோட சாராம்சம். இது உங்களுக்கு ஒரு ஆழமான சிந்தனைக்கான கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வி?
உங்க சொந்த வாழ்க்கையிலயோ அல்லது வேலையிலயோ மீண்டும் மீண்டும் வர்ற உங்களுக்கு பயனில்லாத ஒரு பேட்டர்ன் என்னன்னு நீங்க அடையாளம் காண்பீங்க. அது ஒரு குறிப்பிட்ட மாதிரி கோபப்படுறதா இருக்கலாம், ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மையா இருக்கலாம், அல்லது ஒரு தவறான உறவை திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்கிறதா இருக்கலாம்.
அத உடைக்கிறதுக்கு என்ன தேவைப்படலாம்?
ஆமா, இந்த ஆதாரத்தோட பார்வையில அந்த பேட்டர்னை உடைக்கிறது உங்க தனிப்பட்ட நன்மைக்கு மட்டுமில்ல, இந்த உலகத்தோட ஒட்டுமொத்த உணர்வு நிலையை உயர்த்துற ஒரு பெரிய முயற்சிக்கு நீங்க செய்யற ஒரு சின்ன பங்களிப்பாகவும் எப்படி இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க.
ஆன்மாவின் அழைப்பு. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? உங்கள் வாழ்க்கை ஒரு நோக்கத்திற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் அடையாளங்களை கண்டறியுங்கள். ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு பயணத்தில் உள்ளது. ஆன்மாக்கள் பூமிக்கு வர 4 பிரதான காரணங்கள் உள்ளன. இதுவே பெரும்பாலான பிறவிகளின் அடிப்படை. அனுபவம் 1, எக்ஸ்பீரியன்ஸ். தன்னை பக்குவப்படுத்தவும் உயர் நிலைக்கு தேவையான அனுபவங்களை பெறவும். 2. உறவுகள், கனெக்ஷன். மற்றொரு ஆன்மாவுக்காக பாசம், கடமை, சேவை, பிறவி எடுப்பது. 3. கர்மா. கர்ம வினைகளை தீர்ப்பதற்காகவும் அதன் மூலம் தெளிவு அடைவதற்காகவும் பிறப்பது. 4. சேவை, சர்வீஸ். உலகின் துன்பத்தை நீக்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வழிகாட்டுவதற்காக பிறப்பது. ஆனால் சிலருக்கு அந்த பாதை வேறுபட்டது. ஒரு உயரிய நோக்கத்திற்காக இந்த ஆன்மாக்கள் ஒளிப்பணியாளர்கள், லைட் ஒர்க்கர்ஸ் என அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் உலகின் நன்மைக்காகவும் கூட்டு உணர்வை, கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் உயர்த்துவதற்காகவும் ஒரு குறிப்பிட்ட பணியுடன் பிறக்கிறார்கள். இந்த 20 அறிகுறிகள் அவர்களின் பயணத்தை அடையாளம் காட்டுகின்றன. அத்தியாயம் 1. உள்ளார்ந்த ஞானமும் உயரிய நோக்கமும். உயரிய நோக்கம். ஒரு சாதாரண வாழ்க்கைக்காக நாம் இங்கு வரவில்லை. ஒரு உயரிய நோக்கத்தை நிறைவேற்றவே வாழ்கிறோம் என்ற ஆழமான உள்ளார்ந்த உணர்வு. பிறவி ஞானம், இன்னேட் விஸ்டம். சிறு வயதிலிருந்தே வாழ்க்கையை பற்றிய ஆழமான அறிவும் ஞானமும் இயல்பாகவே வெளிப்படுதல்.
தத்துவார்த்த இயல்பு. இயற்கையாகவே தத்துவம் மற்றும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு. உங்கள் வயதிற்கு மீறிய அறிவை கண்டு மற்றவர்கள் வியப்பது. அத்தியாயம் 2. வலிகளால் வார்க்கப்பட்ட விழிப்பு. சவால்கள் நிறைந்த இளமை. இளம் வயது தொடர்ச்சியான துன்பங்கள், சவால்கள் மற்றும் கஷ்டங்கள் நிறைந்ததாக இருந்திருக்கும். இவை உங்களை காயப்படுத்த அல்ல, உங்களை விழிப்படையச் செய்யவே நிகழ்ந்தன என்பதை புரிந்து கொள்வீர்கள். தனிமை. நீங்கள் ஒரு தனிமை விரும்பி அல்லது சூழ்நிலையால் தனிமைப்படுத்தப்பட்டவராக இருப்பீர்கள். உலகியல் கூட்டங்களில் உங்களால் எளிதில் ஒன்ற முடிவதில்லை. ஆற்றல் உணர்திறன், எனர்ஜி சென்சிட்டிவிட்டி. மற்றவர்களின் உணர்ச்சிகளையும் ஆற்றல்களையும் நேர்மறை, எதிர்மறை ஆழமாக உணரும் தன்மை. இது உங்களை எளிதில் பாதிக்கும். நோய் ஒரு ஆசான். சில சமயங்களில் ஏற்படும் மன அல்லது உடல் ரீதியான நோய்கள் உங்களை ஆழமாக புரிந்து கொள்ளவும் உலகை மற்றும் தீர்வுகளை கண்டறியவும் ஒரு கருவியாக அமையும். அத்தியாயம் 3. வெளிப்பாடும் ஆற்றல்களும் அற்புதங்களும். சக்தி வாய்ந்த மேனிஃபெஸ்டர், my powerful மேனிஃபெஸ்டர்ஸ். நீங்கள் நினைத்ததை உருவாக்கும் அல்லது அடையும் சக்தி உங்களுக்கு உண்டு. ஆனால் எண்ணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் எதிர்மறை எண்ணங்களும் பலித்துவிடும். பிறர் மனம் அறிதல், சைக்கிக் எபிலிட்டி. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் அல்லது உணர்கிறார்கள் என்பதை அவர்கள் கூறாமலேயே உங்களால் அறிய முடியும். வள்ளுவர் கூறுவது போல், குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுப்போர் அனையரால் வேறு. இயற்கையான படைப்பாற்றல், நேச்சுரல் கிரியேட்டிவிட்டி. குணப்படுத்தும் செயல்முறை பெரும்பாலும் கலை, எழுத்து அல்லது தனிப்பட்ட வழிகாட்டுதல் மூலம் வெளிப்படும். அத்தியாயம் 4. உலகை ஒளிரச் செய்வதே வாழ்வின் வேலை. தொடர்ச்சியான சுய முன்னேற்றம். உங்களையும் உங்களை சுற்றி உள்ளவர்களையும் வாழ்க்கையையும் தொடர்ந்து மேம்படுத்துவதில் கவனம். குறைகளை சரி செய்தல். சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளை கண்டறிந்து அவற்றை எவ்வாறு சரி செய்யலாம் அல்லது சிறந்ததாக்கலாம் என்று சிந்திப்பீர்கள்.
பார்வையில் புரட்சி. மக்களின் மன உணர்ச்சி மற்றும் ஆன்மீக ஆரோக்கியம் குறித்த பார்வையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்துவது உங்கள் பணியின் ஒரு பகுதியாகும். தெய்வீகத்தை எழுப்புதல். உங்கள் வாழ்வின் முக்கிய வேலையே ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளும் இருக்கும் இறை ஆற்றலை, தி காட் வித்தின், உணர வைத்து அவர்களின் எல்லையற்ற ஆற்றலையும் குணப்படுத்தும் திறனையும் அவர்களுக்கு காட்டுவதுதான். நீங்கள் தனியாக இல்லை. ஒரு மாபெரும் மாற்றம் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் வெவ்வேறு ஆன்மா குழுக்கள், பேட்சஸ் பூமியில் பிறவி எடுத்து வருகின்றன. இது ஒரு உலகளாவிய ஆன்மீக மாற்றத்தின் ஒரு பகுதி. சித்தர்கள், ஜீவன் முத்தர்கள். இவர்களின் சிஷ்ய பரம்பரையில் இருந்த ஆன்மாக்கள் இப்பொழுது பிறவி எடுத்து ஆன்மீகத்தை பற்றி பேசி வருகின்றனர். சக்தி சத்தர்கள், பொது நோக்கம் கொண்டவர்கள், பஞ்சபூதங்களை ஆளுமை செய்யும் திறன் கொண்ட இவர்கள் இப்போது பல துறைகளில் குறிப்பாக தம்பதியராக சமூக மாற்றங்களை ஏற்படுத்துகின்றனர். அருளாளர்கள், அருள் நிலை சார்ந்த ஆன்மாக்கள். இவர்களும் இப்போது வரத் தொடங்கிவிட்டனர். சிறு வயதிலேயே ஆழ்ந்த ஆன்மீக நாட்டத்தை காட்டுகிறார்கள். உங்கள் பயணம் உங்களை இங்கு கொண்டு வந்துள்ளது. அடுத்த அத்தியாயம் தொடங்குகிறது. இந்த அறிகுறிகள், நீங்கள் சந்தித்த போராட்டங்கள் மற்றும் உங்கள் உள்ளார்ந்த நோக்கம் அனைத்தும் இந்த அங்கீகார தருணத்திற்கே உங்களை வழி நடத்தியுள்ளன. உங்கள் துன்பங்கள் உங்கள் பயிற்சி, உங்கள் தனித்துவம் உங்கள் சக்தி. ஒளிப்பணியாளர் வரிசையில் இணையுங்கள். உங்கள் பயணத்தின் அடுத்த கட்டத்தை எடுக்க எங்களின் சமூகத்தில் இணையுங்கள். உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளவும், மற்ற ஒளி பணியாளர்களுடன் இணையவும், உங்கள் பணியை மேலும் வலுப்படுத்தவும் இது ஒரு தளம். NNA Telegram குழுவில் சேருங்கள். ஒளி பணியாளராக பணியாற்ற விரும்பினால் இந்த அவர்களின் NNAயில் இருக்கும் கூகுள் ஃபார்மை பூர்த்தி செய்யுங்கள். ஒன்றாய் இணைந்து ஒளி நெறி ஓங்கிடச் செய்வோம்.